இன்னும் நிறைய மக்கள் பார்த்துட்டு அதுக்கான கருத்துக்கள், அவங்களுடைய இன்னும் ஃபீட்பேக் எல்லாம் அவங்க கொடுப்பாங்க.
ஆக்சுவலி படம் சூப்பராக இருந்துச்சு. Like it was not like other movies. இந்த கதை
ஹை கைஸ், நான் தான் உங்கள் மஃபா. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரோஹின் தேட்டருக்கு தான் வந்திருக்கோம். ரெண்டு படம் இருக்குது பார்த்தீங்கன்னா சூதுகவும் 2, அதுக்கப்புறம் miss you miss you miss you படம் தான். வேறையும் மிஸ் பண்ணலை. சூதுகம் 1 வேறு லெவலில் இருந்துச்சு, விஜய் சேதுபதி. இது பார்த்தீங்கன்னா சிவா. இந்த படம் எப்படி இருக்க போதோ தெரில, மக்கள்கிட்ட கேட்போம். சூதுகம் 1 நல்லா இருந்துச்சு, 2 எப்படி இருக்க போதுன்னு தெரில. மிஸ் you சித்தார்த்துக்கு லவ் ஸ்டோரினாலே செட் ஆகும். அதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். முடிஞ்சாலும் உங்கள் சப்போர்ட்டை பண்ணுங்கள், அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆக்சுவலி படம் சூப்பராக இருந்துச்சு. Like it was not like other movies. இந்த கதை ஆக்சுவலி டோட்டலி டிஃப்ரெண்ட். இந்த கதை யார் இது வரைக்கும் யாரும் எடுத்திருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. But it made me cry at climax. கிளைமேக்ஸில் வந்து அதாவது படத்துலேயே வந்து சூப்பரான சீன் என்னன்னா நீல் டவுன் போட்டு அவங்க செகண்ட் சான்ஸ் கேட்கறது தான். ஆக்சுவலி it was nice. மூவிலேருந்து காமெடியிலேருந்து எல்லாமே I will give 5 star rating for everything. So காமெடியாக மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே was super and nice. Thank you. Wow, சும்மாவே அவர் சும்மாவே செம்மையாக ஆக்ட் பண்ணுவார். லைக் இந்த மூவிக்கு perfect. Actually the pair also perfect. Also the thing, everything was perfectly made for the movie. No, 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 no. இது வந்து இப்போ எங்கள் பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க. ஆல்சோ my parents சீ பிரிஞ்சவங்க கூட இந்த மூவிலாம் பார்க்கும்போது சேர வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகே, லைஃப் வந்து எல்லாருக்கும் முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஆக்சுவலாக they should be motivate themself and they have to start their life again. Okay, the scene was that, concept is that. So it was a good movie. சின்ன பசங்களும் பார்க்கலாம், பெரியவங்களும் பார்க்கலாம். It is not contextual. நான் சொல்லணுமா? Siddharth sir comeback.
இது மிஸ்யூ படம் பார்த்துட்டு வரேன். படம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் எடுத்த உடனே அது வந்து ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு பொண்ணு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவ என்ன யோசிப்பா, ஸோ அந்த மாதிரி ஒரு இதை வச்சு தான் படத்தை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அப்புறம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல் கமர்ஷியலாக ஒரு க்ரைம் ஆக்ஷன் பிளாக் மாதிரி படம் வந்து போகுது. ஸோ ஆடியன்ஸை நீங்கள் வந்து ஒரு ஃபீல் குட் லவ் ஸ்டோரி பார்க்கறதுக்கு செட் பண்ணி மூடை செட் பண்ணிவிட்டு டேரெக்டாக எடுத்த உடனே ஆக்ஷன் அந்த மாதிரி வந்து போகிறீங்க. ஸோ அதுவே வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு கான்ட்ரடிக்ட் ஆச்சு. ஹீரோயினே பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் இன்ட்ரோடியூஸே பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு ஹெவி லாகாக இருக்குது, செகண்ட் ஹாஃபுமே லாகாக இருக்குது. கிளைமேக்ஸ் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து படம் உண்மையிலேயே நல்லா ஃபீலிங்காக இருக்குது. படத்தில் வந்து சாங்ஸ் பார்த்தீங்கன்னா 4 சாங் இருக்குது. அதில் வந்து ஒரு சாங் வந்து லேடி சீட்டுன்னு ஒரு சாங்கு, அது கொஞ்சம் மாண்டாஜ் மிக்ஸ் பண்ணி நல்லா இருக்கு. அப்புறம் மற்ற 3 சாங்குமே வந்து கதை ஃப்ளோவில் வந்து ஒட்டலை, அது வந்து கதை ஃப்ளோ வந்து டோட்டலாக கெடுக்குது. ஹீரோ வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்னு சொல்கிறாங்க, அதுக்கான விஷயம் வந்து படத்தில் வந்து காமிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு சீன் காமிக்கிறாங்க, அப்புறம் 2 கிளைமேக்ஸில் மாத்திரம் காமிக்கிறாங்க. ஆக்டிங்னஸ் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தோட ஆக்டிங் பெரிய லெவலில் இல்லை, ரொம்ப ஒரு நார்மல் பேஸ் மாதிரி வச்சு ஃபுல்லாக நடிக்கிறாரு.
ஓப்பனிங்கில் ஃபர்ஸ்ட் சீனில் ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. நேர் அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாக இருக்கார். அது ஒருவேளை ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு யோசனை இல்லை, அது நேர் அடுத்த சீன் தான் போகுது. ஸோ அந்த ஒரு ஜம்ப் எல்லாமே வந்து ஒரு ஆக்டிங்கில் வந்து ஒரு ப்ராப்பராக கான்சன்ட்ரேட் பண்ணல. ஹீரோயின் ஒரு நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கருணாகரனுக்கு ரொம்ப பெரிய கேரக்டர், நல்லா த்ரூ அவுட்டாக வர்றாரு. மற்ற காமெடியன்ஸும் நல்லா பண்ணியிருக்காங்க. பாலசரவணன், சஸ்திகா, அப்புறம் லொள்ளு சபா மாறன். காமெடிஸ் வந்து ஒரு சில காமெடி மாத்திரம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மற்ற காமெடிஸும் பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகல. சித்தார்த் ஆக்டிங் ஒரு பெரிய லெவலில் இல்லைங்க. அவர் கிட்ட, ஏன்னா அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர்னு கொஞ்சம் எதிர்பார்த்தோம். அவர் கொஞ்சம் ரொம்ப ஒரு நார்மல் ஃபேஸாக வச்சு பண்ணியிருக்காரு. ஆக்டிங் கண்டினியூட்டின்னு ஒன்று இருக்குது. இப்போ அந்த கேரக்டர் ஃபர்ஸ்ட் ஒரு சீனில் வந்து ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த கேரக்டர் நார்மல் வர்றதுக்கு டைம் ஆகணும். நேரம் அடுத்த சீன் அப்படியே நார்மலாக வந்து நடிக்கிறாரு. படம் ஹெவி லேகுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபுமே லேகு, செகண்ட் ஹாஃப்லேயும் லேக் இருக்குது. கடைசி அந்த கிளைமேக்ஸ் அந்த 5 நிமிஷம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. மற்றபடி படம் வந்து லேக் கொஞ்சம் நிறைய இருக்குது. 10க்கு அரௌண்ட் 3 out of 10 கொடுக்கலாம்.
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? கடைசி வரைக்கும் பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
லவ் பிரேக்கப் ஆன ஸ்டோரி.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். பட் நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு. ஹீரோயின் ஆக்டிங் உண்மையிலேயே சூப்பரா இருந்தது. ஓகே.
மிஸ் you உண்மையிலேயே படம் நல்ல படம் தான். பெருசாக குறை சொல்கிற அளவுக்குலாம் படத்தில் ஒன்றும் கிடையாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் அப்படியே கொண்டு போனாங்க. நிறைய ட்விஸ்ட் எல்லாம் இருந்துச்சு. என்னடா இவ்வளோ ட்விஸ்ட் இருக்குது படத்தில் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம், பரவாயில்லையே அப்படின்னு. செகண்ட் ஹாஃப் மேலே இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே ஒரு மாதிரி லேகாகவே போயிடுச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பயங்கர லேகு. அவ்வளோ இந்த படம் தேராதுன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துருவோம். பட் கிளைமேக்ஸில் அப்படியே கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி படத்தையே காப்பாத்திடுச்சு அப்படின்னு சொல்லணும். படத்தோட கிளைமேக்ஸ் உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு படம் அப்படின்ற மாதிரி காமிச்சது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படத்துல மைனஸ் அப்படின்னா ஒரு சில அந்த அரசியல்வாதி போர்ஷன் வரும், அது தேவையில்லை. அது தேவையில்லாம ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் உள்ள கொண்டு வந்து போகணும்னு பண்ண மாதிரி இருந்துச்சு. அதையெல்லாம் ட்ரிம் பண்ணி அது தேவையில்லாத போர்ஷன் தூக்கி இருந்தாங்கன்னா உண்மையிலேயே இது ஒரு சூப்பரான படம். படம் அப்படியே டிராவல் ஆகி போயிட்டு திடீர்னு அப்படி கீழே போய் திடீர்னு மேலே வருது. அப்படி அந்த ஒரு கிராஃப் தெரிஞ்சது படம் பார்க்கும்போது. ஸோ அதை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணிருக்கணும். பட் உண்மையிலேயே டேரக்டருக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கு. படம் பார்க்கும்போது தெரியுது நமக்கு. அப்கமிங் மூவிஸ்ல அவர் இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்லாம் பண்ணாம இருந்தாருன்னா ஒரு நல்ல ஒரு படம். படம் டெக்னிக்கலி பயங்கர ஒரு சவுண்டான ஒரு படம் தான், நல்லா இருந்துச்சு. சினிமாட்டோகிராஃபி பெருசாக ஒன்றும் கிடையாது. பெங்களூர் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல முடிச்சுட்டாங்க. இங்கே சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு இந்த கூருக்கு அது இது கொண்டு கொண்டு காமிச்சாங்க. மியூசிக் படத்துக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸ் போர்ஷன் நமக்கு டெம்ட் ஆக்குனதுக்கு ஒரு பெரிய காரணம் மியூசிக் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எல்லா எலிமெண்ட்ஸ் நல்லா இருந்துச்சு. ஹீரோ ஹீரோயினோட ஆக்டிங்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கரெக்டாக அதை கொண்டு வந்து எந்தெந்த இடத்துல வேணுமோ அதை பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாரும் ஒரு தடவை தாராளமாக பார்க்கலாம். இந்த வீக்கெண்டுக்கு ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லுவேன். சூப்பராக இருந்துச்சு. அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா தெரிஞ்சுது. அவரோட எமோஷனல் ட்ராமானா எப்படி நடிப்பார் அவர், ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு ராம் காம் சப்ஜெக்ட் எப்படி நடிப்பாருன்னு நல்லா தெரிஞ்சது. இந்த படத்துக்கு ரொம்ப கொஞ்சம் அதிகமாக நடிச்சாரு அப்படின்னா கூட எப்படி ஆயிருக்கும்னா, இது வந்து ஒரு லவர்ஸ் பார்க்குற படம் ஆயிட்டு இருக்கும். ரொம்ப எமோஷன் ஓவரா போட்டிருந்தாங்கன்னா. பட் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க பிரிவு எப்படி காட்டணுமோ அப்படி காமிச்சிருப்பாங்க. நல்லா இருந்தது அவரோட நடிப்பு, சூப்பராக இருந்துச்சு. தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள்ல அவங்கள பார்க்கலாம்ன்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா நடிச்சிருந்தாங்க அவங்க. பெரிய போர்ஷன் இல்லைனாலும் வர போர்ஷன் நல்லா நடிச்சிருப்பாங்க. 10க்கு 8 மார்க் தரலாம்.
இன்னும் நிறைய மக்கள் பார்த்துட்டு அதுக்கான கருத்துக்கள், அவங்களுடைய இன்னும் ஃபீட்பேக் எல்லாம் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு கட்டத்தை நாங்கள் வந்து தாண்டிட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னும் போக போக இன்னும் எங்களுக்கான அந்த ஆதரவு நிறையா கிடைக்கும் போது இன்னும் நிறையா விஷயங்கள் நான் சொல்லுவேன்.
படம் ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் மட்டும் தானா, இல்லை கமர்ஷியல் அண்ட் எமோஷனல்ஸ்லாம் நிறைய இருக்கு?
இமோஷன்ஸ் நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கமர்ஷியல்ன்ட்டு நான் சொல்கிற அளவுக்கு இதில் எதுவும் எனக்கு தெரியாது, அது நீங்கள் தான் சொல்லணும். இது வந்து ஃபுல்லாக நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு உண்டான உகந்த ஒரு கம்ப்ளீட் பேக் படம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா மிஸ் you. அந்த படத்துக்கும் அதுக்கும் கனெக்ட் இருக்கா?
இருக்கு இருக்கு,
ஓகே, நம்ம சித்தார்த் ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. சித்தார்த் அவருடைய ஆக்டிங் பத்தி நம்ம புதுசா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இதுல வந்து அந்த பர்டிகுலர் கதாபாத்திரத்தை உணர்ந்து ரொம்ப அழகா வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்வேன். ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் எங்களுக்கு.
படத்துல வந்து மியூசிக் அண்ட் சாங்ஸ்லாம் எப்படி இருக்கு? நிறைய சாங் இருக்கு அப்படின்னு
ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, எல்லாருமே சாங்ஸை வந்து கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. ஜிப்ரான் தான் எங்களுடைய மியூசிக் டைரக்டர். அவர் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் எங்களுடைய படத்துல எல்லாருமே. அதுதான் நான் சொன்ன மாதிரி இந்த படத்துல இருக்கக்கூடிய எல்லா டெக்னீஷியன்ஸ், ஆக்டர் முதற்கொண்டு அவங்கவுங்களுடைய வேலைக்கு உகந்த ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்க்ளூடிங் ஆக்டர்ஸ் முதற்கொண்டு ஒரு சீன்ல இருக்கிறாங்கன்னா யாருமே அமைதியா இருக்கிற மாதிரி இருக்காது. எல்லாருக்குமே அவங்களுக்கான ஒரு ப்ராப்பரான ரோல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்க்ளூடிங் எங்களுடைய டெக்னீஷியன்ஸ், கேமரா ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், ஃபைட் மாஸ்டர் ஆகட்டும், டான்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், ரைட்டர் ஆகட்டும், டைரக்டர் எல்லா முதற்கொண்டும் எல்லாருமே அவங்கவுங்களுடைய வேலையை மிக சிறப்பாக செஞ்சு இதை வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்துட்டு வந்து எல்லாமே ரொம்ப
ஹீரோயின் எங்க கூட தான் வந்து பார்த்தாங்க, வெளியில வந்து அழுதுட்டாங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. யூஸ்வலாக அவங்களுடைய கேரக்டர் ரொம்ப நல்லபடியாக வந்திருக்கு, இதை மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படிங்கிற இதுல வந்து அவங்க வெளியில வந்து இவ்வளோ நேரம் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால டெஃபினட்டா ஆஷிகாவுக்கு வந்து நம்மளுடைய தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, ஒரு மிகப்பெரிய இடம் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மக்களுடைய ஆதரவுலேருந்து மக்கள் வந்து அவங்களுடைய சீன்லாம் பார்த்து கத்துனதா இருக்கட்டும், வாவ் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அதுலேருந்து அது ஒரு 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 மிகச்சிறந்த ஒரு ரிசல்ட்டா நான் அங்கே வந்து எடுத்துக்கிறேன்.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க நீங்க?
ரேட்டிங்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும், நான் கொடுக்கணும். நான் அது எந்த ஒரு இந்த மாதிரி நல்ல படமா இருந்தாலும் ஃபுல் மார்க் தான் நம்ம கொடுப்போம்.
ஆடியன்ஸோட சேர்ந்து பார்த்துருக்கீங்களா? உங்களோட ரெஸ்பான்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படின்ற பார்க்குறப்ப
ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது எதிர்பார்த்ததை விட, நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ரேட்டிங்ஸ் வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.